Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருத்தங்க பக்கவாதம் வந்ததுக்கப்புறம் என்னென்ன பயிற்சிகள் ப்ராப்பராக செஞ்சோம் அப்படின்னா ஹேண்ட் மூமெண்ட்ஸு, ஷோல்டர், எல்போ மூமெண்ட்ஸ்லாம் கொண்டு வரங்கிற பயிற்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பக்கவாதம் வந்தவுடன் கை வேலை செய்வதற்கு என்னென்ன பயிற்சிகள் முறைப்படி செய்ய வேண்டும். ஸோ ஒரு பக்கவாதம் வந்துருச்சு அப்படின்னா நடக்கிறது ஈஸியாக இருக்கும். கை விரல், தோள்பட்டை, எல்போ இதெல்லாம் பண்ணுறதுக்கு நிறைய ஸ்ட்ரகிளிங் இருக்கும். அந்த ஸ்ட்ரகிளிங் நிறைய பேர் படுறாங்க. அந்த மாதிரி ஸ்ட்ரகிளிங் நிறைய பேர் கிராமத்தில் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Physiotherapy ப்ராப்பராக கிடைக்காம இருக்கவங்களுக்கு ஒரு எளிய பயிற்சி. இந்த பயிற்சியை பண்ணணும். ப்ராப்பராக ஒரு ஃபிசியோதெரபிஸ்டோட சூப்பர்விஷனோட தான் எப்போதும் பண்ணணும். இன்கேஸ் ஒரு Physiotherapy கிடைக்காதவங்க இந்த பயிற்சியை பார்த்து பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஹேண்ட் மூமெண்ட்ஸை கொண்டு வந்துட முடியும். ஹேண்ட் மூமெண்ட்ஸ்க்கு நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்தா ஒரு ஒரு சில ஐடியா கிடைக்கும். இது அதோட கண்டினியூஷன் வீடியோ தான். பார்த்தீங்கன்னா சார் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ்க்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சாருக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் மேலே ரெக்கவரி ஆகுமா, ஆறு வருஷத்துக்கு அப்புறம் ரெக்கவரி ஆகுமா நிறைய பேர் கேட்குறாங்க. கண்டிப்பாக ரெக்கவரி ஆகும். ஒரே விஷயம்தான், விடாமுயற்சியும் தொடர்ந்து எக்ஸசைஸை ப்ராப்பராக செஞ்சு நியூராலஜிஸ்டோட அட்வைஸில் கரெக்டாக வந்தோம் அப்படின்னா எந்த ஒரு ஸ்ட்ரோக்கையும் கண்டிப்பாக ரெக்கவரி பண்ண வைக்க முடியும். ஸோ இவங்களை வந்து பழைய வீடியோவில் ப அந்த வீடியோட லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இப்போ இவரை பார்த்தீங்கன்னா தெரியும். வந்தப்போ இந்த ஷோல்டர் எல்போவில் மூவ்மெண்ட்ஸ் கம்மியாக ஒன்றுமே இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவரி ஆனாங்க. இப்போ அந்த வீடியோவில் என்ன பயிற்சி பண்ணோம்னா அடுத்த லெவலுக்கு போக முடியுங்கிறதை கேட்போம். ஸோ அவங்களும் எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி ரெக்கவரி ஆயிருக்காங்கிறதே பார்க்க போகலாம். ஃபர்ஸ்ட் பயிற்சி ஷோல்டருக்கு என்ன மாதிரி பயிற்சி பண்ணோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இவருக்கு வந்து ரைட் சைட் ஸ்ட்ரோக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா என்னோட ரைட் ஹேண்ட் எடுத்து அவரோட ரைட் சைடில் சப்போர்ட் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டருக்கு இந்த பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணிவிட்டு சார் மேலே ரைஸ் பண்ணுங்க சார். இந்த மாதிரி ரைஸ் பண்ணதுக்கப்புறம் கீழே தள்ளுங்க சார். ஸோ இந்த மாதிரி பண்ண வைக்கணும். ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் லைனில் வச்சு பண்ணோம்னு சொன்னால் ரொம்ப ஈஸி. சார் மேலே ரைஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி மேலே போனதுக்கப்புறம் கீழே தள்ளுங்க சார், நல்லா தள்ளுங்க. ஒரு சிலரால் மேலே தூக்க முடியாது. இந்த இடத்துல ஷோல்டர் சப்ளிகேஷன் இருக்கான்னு பார்க்கணும். ஷோல்டர் சப்ளிகேஷன் இருந்துச்சு அப்படின்னா நைன்டி டிகிரிக்கு மேலே பண்ணக்கூடாது, இந்த ஆங்கிளுக்கு மேலே பண்ணக்கூடாது. சப்ளிகேஷன் இல்லை நல்லா இருக்காங்க அப்படின்னா இவங்களை சப்போர்ட் பண்ணி மேலே ரைஸ் பண்ணலாம். ரைஸ் பண்ணிட்டு சார் கீழே தள்ளுங்க சார். ஸோ இந்த மாதிரி கீழே தள்ள சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு டென் டைம்ஸ் சார் மேலே ரைஸ் பண்ணுங்க, கீழே கொண்டு வாங்க சார். ஸோ இந்த மாதிரி ஒரு டென் டைம்ஸ் பண்ண வைக்கலாம். சார் மேலே ரைஸ் பண்ணுங்க. இப்போ இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் கீழே தள்ளுங்க சார். இது வந்து கொஞ்சம் அசிஸ்டடாக பண்ணுறோம். மேலே ரைஸ் பண்ணுங்க சார், கீழே கொண்டு வாங்க சார். ஸோ இப்போ வந்து சார் நீங்களும் மேலே ரைஸ் பண்ணுங்க.
நல்லா கீழே கொண்டு வாங்க. ஸோ பழைய வீடியோவில் பார்த்தோம்னா தெரியும் சாரோட மூமெண்ட்ஸ் இந்த அளவுக்கு இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு த்ரீ மந்த்ஸாக இந்த எக்ஸசைஸை ப்ராப்பராக போய் அவங்களும் பண்ணி இந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பண்ண வைக்கணும். ஸோ இது மாதிரி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டைம்ஸ் பண்ண வைக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு twenty five times twenty five times ஒரு மூணு செட்டு பண்ண வைக்கலாம். நல்ல மூவ்மெண்ட் வந்து அவங்களுக்கு மேலே ரேஸ் பண்ணுங்க சார். இப்போ ஒரு ஃபைவ் டைம்ஸ் பண்ணிட்டாருன்னா அந்த மூவ்மெண்ட் வர்றதோட வேகம் கம்மியாகும். என்ன அப்படின்னா தொடர்ந்து அந்த ரெப்புடேஷன் வந்து ஜாஸ்தி ஆகும்போது தான் வரும். அப்படி பண்ண முடியலன்னா சப்போர்ட் பண்ணி மெல்ல தள்ளிட்டு சார் கீழே தள்ளுங்க. ஸோ இதான் ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ். அதுக்கப்புறம் சைடில் வச்சுட்டு மேலே தூக்குங்க சார், கீழே தள்ளுங்க சார். Very good. மேலே தூக்குங்க சார், கீழே தள்ளுங்க சார். இந்த அப்டக்ஷன் மூவ்மெண்ட் வந்து ஷோல்டர் சப்லோகேஷன் இருந்துச்சுன்னா அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இன்கேஸ் அப்டே அப்படி சப்லோகேஷன் இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஷோல்டர் கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் பண்ணிட்டு ரொம்ப ஜென்டிலாக இந்த அளவுக்கு பண்ண போதும். இது ஷார்ட் லீவரில் பண்ணுறது சார். இப்போ நம்ம பண்ணுறது வந்து லாங் லீவர். இந்த பார்த்தீங்கன்னா இந்த சைட் பண்ணோம்னா பெனிஃபிட் வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஸோ இந்த மாதிரி மேலேருந்து கீழே இறக்க சொல்கிறோம் சார். மேலே தூக்குங்க, கீழே தள்ளுங்க சார். ஓகே. அடுத்த தேர்ட் எக்ஸசைஸ், இந்த மாதிரி ஷோல்டர் வச்சுட்டு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு ஆ உள்ளார தள்ளுங்க சார், வெளியிலங்க, உள்ளார தள்ளுங்க, வெளியில, உள்ளார தள்ளுங்க சார். Very good. So இந்த மூணு மூமெண்ட்ஸ் தான் வந்து ஷோல்டருக்கு உண்டானது. ஃபர்ஸ்ட் நல்லா மேலே ரைஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் கீழே கொண்டு வர்றது, அதுக்கப்புறம் ஷோல்டர் பார்த்தீங்கன்னா அப்டக்ஷன் எடுக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷோல்டரில் வந்து இன்னொரு மூமெண்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டென்ஷன். இந்த சைடில் உள்ள வெளியே பண்ணுறது internal and external rotation. So இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்டென்ஷனுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக. சார் பின்னாடி எடுங்க, முன்னாடி தள்ளுங்க. முன்னாடி தள்ளும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம ரெசிஸ்டன்ஸ் கொடுத்து தள்ள சொன்னோம்னா ரிஸ்ட்டுக்கும் ஃபிங்கர்ஸுக்குமே வந்து மூவ்மெண்ட் வந்து இனிஷியேட் ஆகும். பின்னாடி இழுங்க சார், இழுத்துட்டு முன்னாடி தள்ளுங்க சார். Very good. நல்லா பின்னாடி இழுங்க சார், முன்னாடி தள்ளுங்க சார். Very good. பின்னாடி இழுங்க சார், முன்னாடி தள்ளுங்க. பாருங்க அவரே தள்ளுறாரு. பின்னாடி இழுங்க, முன்னாடி தள்ளுங்க, பின்னாடி இழுங்க, முன்னாடி தள்ளுங்க, பின்னாடி இழுங்க, முன்னாடி தள்ளுங்க, பின்னாடி இழுங்க, முன்னாடி தள்ளுங்க, பின்னாடி இழுங்க, முன்னாடி தள்ளுங்க சார். ஸோ இது வந்து அடுத்த மூவ்மெண்ட்டு. ஸோ இதான் வந்து ஷோல்டருக்கு உண்டான பயிற்சிகள். ஸோ இதை நல்லா ப்ராப்பராக பண்ணோம்னா ஷோல்டர் நல்லா ரெக்கவரி ஆகும். சாரோட பார்த்தீங்கன்னா இப்போ மேலே தூக்குங்க சார், மேலே ரைஸ் பண்ணுங்க. ம் பார்த்தீங்கன்னா சார் ஆக்சுவலாக வந்த டைமில் மூவ்மெண்ட்ஸ் இல்லாமல் இருந்தாங்க. இப்போ இந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஷோல்டருக்கு உண்டான மூவ்மெண்ட்ஸ். அதுக்கப்புறம் எல்போக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்போக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இவங்க வந்து ஆக்டிவாக வந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி உட்கார வச்சுட்டு சார் வாய் கொண்டு வாங்க சார்.
ம் நேரம் நீட்டுங்க சார். இங்கே நம்ம ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணிட்டோம்னா அந்த எக்ஸ்டென்ஷன் வந்து நல்லா ஸ்ட்ரைட்டாக வர ஆரம்பிக்கும். நீட்டுங்க சார். Very good. நல்லா மடிங்க, நீட்டுங்க. Very good. மடிங்க. Very good. இது வந்து எல்போக்கு உண்டான மூமெண்ட்ஸு. இந்த எல்போல இந்த மூமெண்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கை விரல் கை எல்லாத்தையும் வேலை செய்ய செய்ய வைக்க முடியும். ஒருவேளை இந்த மூமெண்ட் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி வச்சுட்டு மெல்ல மெல்ல அவங்கள சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி மெல்ல அவங்கள கொண்டு வந்துட்டு, சார் கையை தள்ளுங்க தள்ளுங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக தள்ளுவாங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா எர்லியர் பீரியட்லேயே ஸோ ஒருத்தவங்களுக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்திருக்கு அப்படின்னா எர்லியர் பீரியட்லேயே மூவ்மெண்ட்டை பண்ண வச்சு இனிஷியேட் பண்ணோம்னா அவங்க நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பண்ணாங்கன்னா ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸில் வந்து கண்டிப்பாக நல்லாவே இனிஷியேட் ஆகிடும். அது வந்து ஒரு ஃபிசியோதெரபிஸ்டோட ரோல். அவர் கண்டிப்பாக பண்ண வைப்பார். அவர் பண்ணதுக்கப்புறம் யாருக்கு ஸ்ட்ரோக் வந்திருக்கோ அவங்க அதை முயற்சி பண்ணணும். படுத்துட்டு பண்ணலாம், உட்காந்துட்டு பண்ணலாம், நின்றுட்டு பண்ணலாம், இதில் எப்படி வேணாலும் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு அவங்க படுத்துட்டு பண்ணாங்கன்னா ரொம்ப ஈஸி. அதுக்கப்புறம் உட்காந்து பண்ணலாம், அதுக்கப்புறம் நின்றுட்டு பண்ணலாம். ஸோ சார் வந்து அவரால் இப்போ என்ன வேணாலும் பண்ண முடியும். அதுக்கு அடுத்த மூமெண்ட் பார்த்தீங்கன்னா சார் கையை உள்ள வெளியே திருப்புங்க. ம் உள்ளார வெளியில. ஸோ இதை சுப்பினேஷன் ப்ரொனேஷன் சொல்லுவாங்க, உள்ள வெளியே. ஸோ இந்த மூமெண்ட்டுமே அவங்களுக்கு நல்லதாக இருக்குது. கீழே வச்சுட்டு இப்போ பண்ணுங்க சார். உள்ள ம் வெளியே. ஸோ இதில் வந்து சின்ன ஸ்ட்ரகிள் இருக்குது. அதை என்ன பண்ணணும் அப்படின்னா சப்போர்ட் பண்ணி இங்கே எல்போவில் ஒரு சப்போர்ட் பண்ணிவிட்டு சார் உள்ளார திருப்புங்க, வெளியில் கொண்டு வாங்க, உள்ளார திருப்புங்க, வெளியில் கொண்டு வாங்க, உள்ளார திருப்புங்க, வெளியில். ஸோ அவர் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பண்ணுவார், நம்ம ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பண்ணுவோம். அவர் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் பண்ணுவார், நம்ம ஒரு சிக்ஸ்டி. ஸோ நம்மளோட ரேஷியோவை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிட்டு வரும்போது அவங்க ஆக்டிவாக இம்ப்ரூவ் ஆகிடுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர்லேருந்து சுப்பீரியர் இன்ஃபீரியர் ரேடியல் ஜாயிண்ட் வரைக்கும். அடுத்து வந்து நிறைய பேர் எனக்கு கை விரல் வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டவுட் இருக்கு. கை விரல் வேலை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக ரிஸ்ட்டை ஃபர்ஸ்ட் வேலை செய்ய வைக்கணும். அப்படி ரிஸ்ட் வேலை செஞ்சுச்சு அப்படின்னா அந்த கை விரல் கண்டிப்பாக வேலை செய்யும். சாரி இங்கே வந்தப்போ பார்த்தீங்கன்னா ரிஸ்ட்டில் மூவ்மெண்ட்டே இல்லாமல் தான் வந்தாங்க. ஸோ இப்போ அந்த ரிஸ்ட் மூவ்மெண்ட்டை பார்க்க போகிறோம். ஏன் இந்த மாதிரி கொஞ்சம் மூவ்மெண்ட்டு பேசிவாக ஸ்ட்ரெச் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா ஸ்ட்ரெச் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்பாஸ்டிசிட்டி போகும், மூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரிஸ்ட் மேலே எடுங்க சார். ம் கீழேங்க, மேலேங்க, கீழேங்க, மேலேங்க சார். Very good, super. இன்னும் கொஞ்சம் மேலேங்க சார். ஸோ இதே இது லாஸ்ட் தடவை அவருக்கு வந்து நான் லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மூவ்மெண்ட்ஸ் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ மூவ்மெண்ட்ஸ் நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க. ஸோ என்ன ரீசனாக ரொம்ப ஆக்டிவான பர்சன், ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம பத்து தடவை பண்ண சொன்னோம்னா அவர் ஐம்பது தடவை பண்ணுவார். அந்த அளவுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்கான பர்சன். அந்த எனர்ஜி இருக்கிறனால தான் இவ்வளோ ரிஸ்ட் எக்ஸ்டென்ஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகுது. இந்த ரிஸ்ட் எக்ஸ்டென்ஷன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கை விரலை வந்து வேலை செய்ய வைக்க முடியும். ஸோ இந்த மாதிரி தான் இதை இனிஷியேட் பண்ணோம். ஒருவேளை இந்த இடத்துல எனக்கு ரிஸ்ட் வேலை செய்யலை அப்படின்னா இங்கே என்ன டிப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் ஒரு செகண்ட்ங்க, இந்த ரிஸ்ட் வேலை செய்யலை அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதை நல்லா இந்த மாதிரி மெல்ல ஸ்ட்ரெச் பண்ணி கொடுக்கணும். இப்படி ஸ்ட்ரெச் பண்ணதுக்கு அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு, சார் இதை கீழே தள்ளுங்க, கீழே தள்ள சொன்னீங்கன்னா தள்ளுவாங்க. தள்ளினதுக்கப்புறம் மேலே எடுங்க சார். எடுக்க சொல்லி கொஞ்சம் அசிஸ்ட் பண்ணி அசிஸ்ட் பண்ணி நம்ம கொண்டு வந்தோம்னா இந்த மூவ்மெண்ட் வந்து நல்லாவே இம்ப்ரூவ் ஆகிடும். ஸோ இது எதுக்கு வந்து ஃபிங்கரை வந்து எக்ஸ்டென்ஷனில் வச்சுட்டு இப்படி நீளமாக வச்சுட்டு பண்ணுறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக் கை விரலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச்சிங் கிடைக்கும். அதனால தான் இது பண்ணும்போது லைட்டாக வலி இருக்கும். பட் அந்த வலியை பொருட்படுத்த வேண்டியதில்லை. ஜென்டலாக பண்ணோம்னா ஒரு ஓவரால் பீரியடில் சரியாயிடும். ஸோ இப்போ பாருங்கள் எக்ஸ்டென்ஷனை சார் எடுங்க. Very good. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீடு இம்ப்ரூவ் ஆகும். Very good. So இதான் வந்து ரெஸ்ட்டுக்கு உண்டானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே சார், இந்த தம்பு இந்த தம்பு வந்து பார்த்தீங்கன்னா இதையும் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிட்டு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு ஃபிங்கர்ஸ் இது பண்ணிட்டு, நான் இங்கே பார்த்தீங்கன்னா மூவ்மெண்ட் பண்ணுறேன் தெரியாது, பட் பண்ணிட்டு அவரை வந்து பண்ண சொல்லி என்கரேஜ் பண்ணணும். கொஞ்சம் க்ளோஸ் போங்க. மேலே எடுங்க சார் தம்பு, கீழே தள்ளுங்க. ஆ மேலே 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 எடுங்க. ஸோ இப்போ வரல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச் பண்ணுறோம். ஸ்ட்ரெச் பண்ணதுக்கப்புறம் அந்த மூவ்மெண்ட் வந்து நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். ம் மேலே எடுங்க சார். பாருங்கள், கீழே தள்ளுங்க. பாருங்கள், இப்போ எடுக்கிறாரு. நல்லா எடுங்க சார். கீழே தள்ளுங்க, மேலே எடுங்க, கீழே தள்ளுங்க, மேலே எடுங்க. ஸோ இப்போ அனதர் ஸ்ட்ரெச், இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணும்போது இன்னும் நல்லா மூவ்மெண்ட் வரும். ஸோ இது வந்து என்ன அப்படின்னா ரெப்பிட்டேஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகணும். அவரே நல்லா ஆக்டிவாக பண்ண வைக்கணும். அப்போ தான் இதில் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இதை வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக நடந்துகிட்டே இருக்கணும். அப்போ தான் இந்த தம்ப் மூவ்மெண்ட்ஸ் கொண்டு வர முடியும். சார் தம்ப் மேலே எடுங்க, கட்ட வரல பாருங்கள். கீழே சார். Very good. கீழே நல்லா தள்ளுங்க சார். ஆ மேலே எடுங்க சார். Very good. கீழே தள்ளுங்க, மேலே எடுங்க, நல்லா கீழே தள்ளிட்டு மேலே எடுங்க. Very good. So இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தம்பு இப்படி போயிட்டு இப்படி தான் மூவ்மெண்ட் வரும். பட் இப்படி தான் வரும் இனிஷியலாக. அது கொஞ்சம் நாள் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிடும். எஸ்பெஷலி நான் நிறைய வீடியோஸில் சொல்கிறது, இந்த வெப் ஸ்பேஸை வந்து எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணி எவ்வளோ பண்ணுறீங்களோ இந்த மூவ்மெண்ட் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் நிறைய வீடியோஸில் காட்டியிருக்கேன், நிறைய வீடியோஸ்லேயும் சொல்கிறோம், ஃபிங்கர் மூவ்மெண்ட்ஸ் வரணும் அப்படின்னா நம்ம எவ்வளோ தடவை அதை ரிப்பீட் பண்ணுறோம். ஃபங்க்ஷனல் மூவ்மெண்ட்டு, அதாவது ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸையும் தொடர்ந்து செய்ய வைக்கணும். சாப்பிட்றது ஒரு வேலை, அந்த மாதிரி அதை எக்ஸசைஸில் கொண்டு வந்தோம் அப்படின்னா ஈஸியாக வரும்னு சொல்லியிருக்கோம். இப்போ பாருங்கள் சார், கை விரல் மடித்து விடுங்க சார். ம் விரிங்க, மடிங்க சார் நல்லா. Very good. இன்னும் கொஞ்சம் நல்லா. ஆ இப்போ இந்த விரல் பாருங்கள், மடித்து விரிக்கிறாரு. ஸோ இது இப்போ தான் இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்குது அடுத்த ஸ்டேஜுக்கு. ஸோ பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவருக்கு இந்த மூமெண்ட்ஸ் எல்லாமே இருக்காது, இதை நான் காட்டியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னா, லாஸ்ட் வீடியோலையும் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி நல்லா ஒரு ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு ஒரு ஃபிங்கர்ஸ் நல்லா ஓப்பன் பண்ணி இப்படி வச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார் கை விரல் மடிங்க, விரிங்க, வெரி குட், நல்லா மடிங்க, விரிங்க, நல்லா மடிங்க, விரிங்க. ஸோ இதை வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ண வைக்கணும். இப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா இதோட பவர் வந்து பார்த்திங்கன்னா அதை கம்பேர், அது வந்து எகெயின்ஸ்ட் கிராவிட்டி. பட் இதில் பண்ணும்போது சப்போர்ட்டிவாக இருக்கும்போது நல்லா ஈஸியாக பண்ணுவாங்க. பட் இதுதான் மெத்தடு. இந்த பிரகாரம் பண்ணோம் அப்படின்னா கையில் இருக்கிற ஃபிங்கர் மூமெண்ட்டையும் வெளியில் எடுத்துகிட்டு வர முடியும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இங்கே பாருங்கள், பேசிவாக ஒரு சின்ன ஸ்மால் ஸ்ட்ரெச்சிங் மாதிரியே பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் ஃபுல் எனர்ஜி கொடுத்து பண்ணுறேன். நிறைய பேர் என்ன சும்மா இது பண்ணுறீங்கன்ட்டு ஃபுல் ஃபுல் எனர்ஜி போட்டு நம்மளோட பாடியில் இருக்கிற வெயிட் எல்லாம் ஹேண்டில் கொடுத்து பண்ணுறேன். ஸோ அதனால தான் இதாகுது. சார் இப்போ மடிங்க சார். ம் இப்போ விரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா விரலுமே கீழே போகுது நியர்பை. ஸோ பாருங்கள், வெரி குட். ஸோ இந்த மாதிரி இந்த மூமெண்ட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ஃபிங்கர்ஸுமே நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஸோ ஒரு வேளை கட்டை விரல் ப்ராப்பராக வேலை செய்யலை, கட்டை விரல் வரல சார் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே சார், ஸோ இந்த இடத்துல வச்சுட்டு நம்ம இங்கே வந்து ஒரு சின்ன ப்ரெஷர் கொடுத்த மாதிரி இங்கே இருக்கிற மசிலில் மசாஜ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதாவது வந்து அந்த மாதிரி கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து அழுத்தி இந்த இடத்துல இருக்கிற மசில்ஸ் எல்லாத்தையும் ஆக்டிவேட் பண்ண முடியும். இங்கே ஆக்டிவேட் பண்ணிவிட்டு அவங்கள மெல்ல மூவ் பண்ண சொன்னீங்கன்னா பண்ணுவாங்க கண்டிப்பாக. உள்ளார தள்ளுங்க சார். ஆ வெளியில் எடுங்க, வெளியில் எடுங்க சார். கட்ட வெளியில் சார். ஆ வெளியில் உள்ளார வந்துட்டீங்க, வெளியில். ஆ வெரி குட். உள்ளார எடுத்து தள்ளுங்க வெளியில். ஸோ அவர் தம்போட மூமெண்ட் பண்ணுறாரு. பட் பரவாயில்ல, ஏதோ ஒரு மூமெண்ட் ஃபோக்கஸ் பண்ணும்போது ஒரு மூமெண்ட் இனிஷியேட் ஆகுது. பட் இதை வந்து இந்த மாதிரியும் இனிஷியேட் பண்ணலாம். பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மூமெண்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தம்பு வந்து இப்படி உள்ளே போகணும், உள்ளே போயிட்டு வெளியில் வரணும். அதாவது தம்போட அது மூமெண்ட்டு இப்படி உள்ளே போயிட்டு வெளியில் வரணும். ஸோ அவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் ஃபஸ்ட் டைமாக அவங்களுக்கு இதை பண்ண வைக்கிறேன். ஸோ இல்லை அப்படின்னா சிம்பிளாக முன்னாடி ரெஸ்ட்டிலேருந்தே சப்போர்ட் பண்ணி பண்ண வைப்போம். சரி இப்போ ட்ரை பண்ணுங்கள். உள்ளார. ஆ வெரி குட், பெட்டரா. நல்லா உள்ளார பலமாக தள்ளுங்க சார். ஆ வெரி குட், வெளியில். ஆ இதுதான், இதே தான். ஸோ அதாவது ஃப்ளெக்ஷன் எக்ஸ்டென்ஷன் தான், உள்ளே போ உள்ளே போகிறது வெளியில் வர்றது தான். ஸோ இந்த மாதிரி இனிஷியேட் பண்ணுறோம். ஓகே, அதுக்கப்புறம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ இந்த ரிஸ்ட் மூமெண்ட்டில் வந்து பார்த்தோம்னா நமக்கு என்னங்கிறது நல்லாவே தெரியும். ரிஸ்ட் மூமெண்ட் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வர ஆரம்பிச்சிடும். இப்போது இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது சார் இப்போ எடுங்க sir. Super, very good. So இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபிங்கர்ஸுமே அவர் சப்போர்ட் பண்ணி எடுக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி தான் இனிஷியலாக மூவ்மெண்ட் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிஸ்ட்டு நல்லா ஃபிங்கர் ரிஸ்ட்டு ஃபிங்கரோட எக்ஸ்டென்ஷன்லேயே வர ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணணும். ஒரு செகண்ட் சார். இப்போ தம்பை பார்த்தோம்னா கொஞ்சம் இனிஷியேட் ஆகிருக்கும், அதையும் பார்க்கலாம். மேலே எடுங்க சார். பார்த்தீங்களா?
கொஞ்சம் ஸ்பீடாக இது பண்ணிட்டீங்கன்னா ஸ்பாஸ்டிக் ஆகிடும். சரி, பரவாயில்ல, ஓகே, ரைட். ஸோ அந்த தம்பை கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி கொஞ்சம் ஜென்டிலாக எடுக்கணும். ஃபோர்ஸ் நிறைய கொடுத்தோன்னா உள்ள ஸ்பாஸ்டிக் ஆகி மூமெண்ட்டாக வெளியில் வராது. ஜென்டிலாக பண்ணணும். ஜென்டிலாக பண்ணுங்கள் சார். Very good. ஆ, கொஞ்சம் ஃபோர்ஸ் போகுது, பரவாயில்ல, ஓகே, நோ ப்ராப்ளம். ஸோ இதை வந்து திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணணும். ஓகே, ஸோ இப்போ இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு கை வந்து வேலை செய்கிறதுக்கு என்னென்ன பயிற்சிகளை பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தோம். சாரோட பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா மூவ்மெண்ட் இல்லாமல் இருந்திருக்கு. ஸோ ஏன் இந்த இதை வந்து இது கொடுக்குறோம் அப்படின்னா, நிறைய பேர் கை விரல் கை வேலை செய்கிறதுக்கு ரொம்ப நாளாகும் வராதுன்னு நினச்சிக்கிறாங்க. நம்ம முறைப்படி ட்ரை பண்ணோம்னா கண்டிப்பாக கொண்டு வர முடியும். சார்கிட்ட நம்ம இப்போ கேட்போம். சார், நீங்கள் வரும்போது எப்படி இருந்தீங்க, இப்போ மூமெண்ட்ஸ் எப்படி இம்ப்ரூவ் ஆயிருக்கீங்கன்னு சொல்லுங்கள் சார். பார்க்குறவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய அவேர்னஸாக இருக்கும். ஸோ நிறைய பேர் இந்த ஹேண்ட் மூமெண்ட்ஸில் தான் மாட்டிக்கிறாங்க. இதை நீங்கள் சொல்கிற ஃபீட்பேக் வந்து அவங்களுக்கு எல்லாம் உபயோகமாக இருக்கும். நீங்கள் எப்படி வந்தீங்க, இப்போ எப்படி இம்ப்ரூவ் ஆயிருக்கீங்க, எவ்வளோ நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள் சார்.
வணக்கம்.
கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கள் சார்.
வணக்கம்ங்க.
ஆ,
இப்போ இருபது நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன். இது வந்து பரவாயில்ல, உண்மையிலேயே பரவாயில்லைங்க. நான் இப்போ எல்லா பக்கம் பார்த்தத விட இங்கே வந்து நல்லா நல்லா பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் க்ரோத் இப்போ இருக்குது. இன்னும் ஃபார்ட்டி பர்சன்ட் க்ரோத் ஆனால் சரி, சிக்ஸ்டி அதுவும் வர வச்சுருவாங்கன்னு நினைக்கிறேன். காட் காட்ஸ் கிரேஸ் தான் அது.
ஓகே, ரொம்ப சந்தோஷம் சார். வரும்போது உங்கள் கை விரல் எப்படி இருந்துச்சுங்க? வரும்போது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
அப்படின்னு நான் எனக்கு முடிவு பண்ணுச்சு.
Okay, very good. பாருங்க, அவர் வரும்போது எந்த மூமெண்ட்டுமே இல்லை. இப்போ எப்படி இருக்குது சார் விரல், கை விரல் உங்களுக்கு?
எல்லாமே ஃபங்க்ஷனாக இருக்குதுங்க.
ம்
தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக கொடுக்கலாம், இப்படி எடுத்து கொடுக்கலாம் தண்ணியை. சாப்பிட்றதுக்கு வந்து லைட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்குறேன். காலை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டுருக்குறேன். எல்லாம் பண்ணிட்டுருக்கேன் சார்.
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனல் ட்ரைனிங் சொல்லுவாங்க. ஒரு பர்சன் வந்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம கைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பிளான் தனியாக கிரியேட் பண்ணிவிடுவோம். அந்த செஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டு நாலு ஃபிசியோஸ் வந்து நாங்கள் டிவைட் பண்ணி பிரிச்சுருவோம். யார் யாருக்கு என்னென்ன ரோல் தனியாக பிரித்து வச்சுக்குவோம். ஸோ ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரோலை வந்து நாங்கள் ஃபங்க்ஷனல் மூமெண்ட்டாக பிரிச்சுருவோம். ஸோ ஒருத்தர் சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் ஒரு காஃபி டீ தண்ணி குடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு தனியாக பிரிச்சுருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து எக்ஸ்டென்ஷன் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு ஒரு கிரிக்கெட் ஆக்டிவிட்டீஸ்ன்னு சொல்லி நாங்கள் தனியாக வச்சுருக்கோம். அந்த பிளானையுமே நாங்கள் பண்ணி தான் இந்த அளவுக்கு ரீச் பண்ணியிருக்கோம். பட் இதே மாதிரி பக்கவாதத்தில் இருந்து கை விரலோ கையோ வேலை செய்யலை அப்படின்னா என்ன பண்ணால் வருங்கிறதுக்கு உண்டான இது எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். அது உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வரும். வராதுன்னு சொல்லிட்டு யாரும் நினைக்க வேண்டாம். இந்த பயிற்சியை பார்த்து ட்ரை பண்ண முடியும் கண்டிப்பாக. பட் என்ன அப்படின்னா என்னோட பர்சனல் அட்வைஸ் என்னன்னா, ஃபிசியோதெரபிஸ்டோட சூப்பர்விஷனில் பண்ணீங்கன்னா சீக்கிரமாக ரெக்கவரி ஆக முடியும். நீங்களாக பண்ணும்போது கண்டிப்பாக தப்பாக பண்ணிடுவீங்க. கைக்கு வந்து மூவ்மெண்ட்டே இருக்காது, ஆனால் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் போயிடுவாங்க. இந்த மாதிரி மேஜரான மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணும்போது தான் நிறைய பேர்த்துக்கு மூவ்மெண்ட் வராமல் மாட்டிக்குவாங்க. ஸ்பாஸ்டிக்காக இருக்கும், பட் ஆனால் அவங்க பண்ணுற எக்ஸசைஸோட பேட்டர்ன் வந்து தப்பாக இருக்கும். இது மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கரெக்டாக பண்ணோம்னா கண்டிப்பாக இவங்கள மாதிரியும் நீங்களும் மூவ்மெண்ட்ஸ் இம்ப்ரூவ் ஆக முடியும். ஸோ இது அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thanks thanks for வாட்சிங். Thank you.